ஒரு 1:40 AMக்கு ஸ்டார்ட் பண்ணி அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 1:40 PMக்கு நாங்கள் அந்த உடல் கூராய்வு வந்து முடிச்சிட்டோம். அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சு அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். ஸோ அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுக்கடுக்காக எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. ஃபைனலாக அதுலேருந்து என்ன சொல்ல வராரு அப்படின்னா, ஸோ இதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா TVK உடைய கட்சியும் அதோடைய தலைவரும் தான் காரணம். சரியான நேரத்தில் சரியான டைமில் அவர் அந்த ஸ்பாட்டில் வராததால் தான் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத தெள்ள தெளிவாக அவருடைய அறிக்கை மூலம் சொல்கிறாரு. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ ADMK சார்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு பேச ஆரம்பிக்கிறார். பேச ஆரம்பிக்கும் போது நிறைய அவங்களுடைய திமுக உடைய எம்எல்ஏகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து ஐ மீன் என்ன சொல்கிறது, அவரை சொல்ல விடலை, நிறைய இதை வந்து அப்போஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று சொல்ல ஒரு சில சொன்ன விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சட்டசபையிலேருந்து எடுக்க சொல்கிறாங்க, அதாவது வாபஸ் வாங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து அங்கேருந்து வாக் அவுட் ஆகுறாரு. சரிங்களா? ஸோ எடப்பாடி பழனிசாமி அங்கேருந்து வாக் அவுட் ஆகிட்டு வெளியில் வந்து ப்ரெஸ்ஸை பார்த்து அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அங்கே ப்ரெஸ்ஸை வந்து ஃபஸ்ட்டு அவருடைய வாதத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி அவர் கிளியராக என்ன சொல்கிறார் அப்படின்னா, உள்ளே நான் சொல்லணும்னு எதிர்பார்த்தேன், பட் உள்ளே எனக்கு நிறைய எதிர்ப்புகள் என்னை சொல்ல விடலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில சொன்ன வார்த்தைகளையும் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து எடுக்கணும்னு பெறப்பட்டாங்க. அப்படி அதுக்காக தான் நான் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவர் சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாடு அசம்பிளி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நேர் எதிர்மறையாக தான் இந்த விஷயத்தில் நடந்திருக்கு. பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அசம்பிளிக்கு ஒன்று எல்லாருமே வந்து அந்தந்த விஷயத்த சொல்லுவாங்க. ஃபைனலாக வந்து தான் முதலமைச்சரோ அவங்களுடைய சம்மந்தப்பட்டவங்களோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எகெயின்ஸ்டாக வந்து என்னென்ன பிரச்சனைகளோ அதுக்கு எகெயின்ஸ்டாக பேச ஆரம்பிப்பாங்க. பட் இங்கே வந்து ஃபஸ்ட்டு அவரே வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிட்டாரு. ஃபர்தராக நாங்கள் வந்து எல்லா கொஷினும் கேட்கும் போது எங்களுக்கு வந்து சரியான பேசுகிறதுக்கான ஒரு டைமிங் வந்து கொடுக்கல அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு முன்னிறுத்தி சொல்கிறாரு. ஸோ அவர் என்னென்ன கொஷின்லாம் கேட்டிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு ஸ்லிப்பர் வந்து அங்கேருந்து மேலே வந்து பறக்குது. ஸோ அது யார் பண்ணாங்க, அந்த கூட்டத்தில் யார் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இது வரைக்குமே வந்து கண்டுபிடிக்கல, கரெக்டான வந்து சொல்லலை அப்படின்றத சொல்கிறாரு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர் செக்யூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல கவர்மெண்ட் சைட்லேருந்து. இப்போ இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு DMKவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நடக்குது, ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, ஒரு பரப்புரை நடக்குது, இல்லை ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா ப்ராப்பராக வந்து அந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை பக்காவாக பண்ணுவாங்க, நிறைய போலீஸும் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. பட் ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக எதுவுமே நடக்கலை. ஸோ இதுதான் ஒரு முக்கிய காரணம் அப்படின்றத அவர் வந்து எடுத்து வைக்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து இந்த கரூர் விஷயத்தில் ஃபஸ்ட்டு இந்த பரப்புரை நடத்துறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு 3-4 இடத்துல வந்து பண்ணியிருக்காரு. அப்போ தமிழ்நாடு போலீஸுக்கே தெரியும் இவருக்காக வந்து எவ்வளோ மக்கள் வந்து கூடுவாங்க, இவருக்காக வந்து எவ்வளோ ரசிகர்கள் வந்து வருவாங்க அப்படின்றது தெரியும். தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் டீம் வேறு தனியாக இருக்குது, அவங்களுக்கும் தெரியும். அப்படிலாம் இருந்து ஏன் இந்த சம்மந்தப்பட்ட இடத்த கொடுத்தாங்க, இது வேணும்னே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நிகழ்வு நடக்கணும் அப்படின்றது வேணும்னே நினச்சி தானே கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் வந்து அவங்களோட முப்பெரு விழா நடந்ததில்ல அந்த மாதிரி இடம் கூட அவங்களுக்கு கொடுத்துருக்கலாமே, நிறைய இடம் மறுக்கப்பட்டிருக்கு, ஏன் மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா போலீஸாக இருக்கட்டும், இல்லை அதை அங்கே வந்து இருக்கிற ஒரு